இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் சோள தோசை செஞ்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சோள தோசை கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 2 கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு போட்டேன். இது ரெண்டாவது கப்பு. 2 கப்பு இட்லி அரிசிக்கு 1 கப்பு வந்து சோளம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு உளுந்து, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா 3 வாட்டி கழுவி ஒரு 3 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறணும். ஏன்னா சோளம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறனால நல்லா ஊறினா தான் நல்லா அரையும். வாங்க ஊறின பிறகு பார்க்கலாம். மாவு நல்லா அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். புளிக்கவும் செஞ்சிருச்சு. 2 நாள் ஆயிடுச்சு. இங்கே டெல்லியில் விண்டர் ஜாஸ்தியாக இருக்கிறனால புளிக்கிறதுக்கே 2 நாள் ஆச்சு. வாங்க தோசை எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். சோள தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். மொறு மொறுன்னு சாஃப்டாக சோள தோசை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சோள தோசை எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு காரசாரமாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.